மறந்துடும். நமக்கு அதெல்லாம் சரியா தெரியாததுனால தவறு தவறா வினை, அதாவது கோயிலுக்கு போய் கூட வினையை ஈட்ட மாதிரி நிலையில தான் நம்முடைய அறியாமை நமக்கு இருக்கு. எங்க போனா சாமி அருள் பெறலாம் என்பது கூட நமக்கு தெரியாம தான் இருக்கும். இதை பார்த்த உடனே, தலையை பார்த்த உடனே கண் அவர் நடுங்கிறார். கண்ட பொழுதே நடுங்கி மனம் கலங்கி கை தொழுது கொண்ட பெரும் பயத்துடனும் குறித்து எதிர் சென்று அது கொணர்ந்த தீந்திரளோர் விழித்தலையில் சடை தெரிய பார்த்தருளி வருந்துற. நான் உலகியல்ல வெற்றி பெற்றிருக்கான், அதிகமாக நாட்டை தகடூரை தலைநகராக கொண்டு ஆண்ட மன்னன். தகடூர் தான் இன்னைக்கு தருமபுரி. தருமபுரியை தலைநகராக கொண்டு ஆண்ட மன்னன். இந்த நாட்டை வெற்றி பெற்றிருக்கேன், நான் அருளியல தோத்து போயிட்டேனே. ஒரு சடை தாங்கிய பெருமான், நீர்தாங்கும் சடைப்பெருமான் நெறிதாம் கண்டவரானார், சீர்தாங்கும் இவர் வேணி சிறந்தாங்கி வரக்கண்டும் பார் தாங்க இருந்தேனோ பழி தாங்குவேன். நானா உலகாட்சி பண்றேன், பழி அல்லவா தாங்கி சுமக்கிறேன். மாமன்னர் கண்களை தார தாரையா நீர் கரூர் நகர் எல்லையில் மந்திரிகளை கூப்பிடுறார், தமது மகனை கூப்பிடுறார். மணிமகுடத்தை மகனத்துக்கு கொடுத்து மன்றுளார் வழியில நீ ஆட்சி பண்ணு என்ற மன்றுளார்னா சிதம்பர பெருமான், தில்லைக்கூத்த பெருமான், தில்லைக்கூத்தருடைய திருவடியை ஒற்றி உன்னுடைய அரசாட்சி அமைவதாக என்று சொல்லி ஆணையிட்டு தீய வளர்க்க சொல்றார். ஆனால் நாயனாருடைய நிலையை பாருங்க, நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியாது, கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க முடியாது. கண்ட சடை சிரத்தினிவோ கனகமணி கரத்தேந்தி கொண்டு திருமுடி தாங்கி புலவுமெறி வலம் கொள்வார். அது வலம் வரும்போது சாமியோட அஞ்செழுத்து ஆண்டர்பிரான் திருநாமத்தை அஞ்செழுத்தும் எடுத்தோதி மண்டு தழல் பிழம்பினடி மகிழ்ந்தருளி உள்புக்கார். அவ்வளோதான், உள்ளே போயிட்டார்.